Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே இந்த ரோஜா செடியில் மெயினாக எல்லார் வீட்லேயுமே இருக்கிற மெயினான ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்டில் இருக்கிற ரோஜா செடியிலையும் ஏற்படும். அதுலேயும் மெயினானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஜா செடியில் பூக்களில் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக தலையில் தளிர்வில் பார்த்தீங்கன்னா கருகள் மாதிரி விழுந்து அந்த சின்ன சின்ன தளிர்கள் தலையும் போதே அதில் சின்ன கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன புழுவுகள் வந்து அதை சாப்பிட்டு அந்த செடியை வந்து பூக்கள் வந்து பூக்க விடாமல் பண்ணிடும். இந்த மாதிரி வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் செலவே இல்லாமல் நம்ம வீட்டிலே வந்து அதை சரி செய்யலாம். அது ஏதாவது எப்படின்னா இயற்கை முறையில் அதை எப்படின்றத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். 99% பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கை முறையில் தான் நம்ம வந்து மருந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே இது இயற்கை முறையில் வேப்பம் இலையை வச்சு அந்த ரோஜா செடியை வந்து சரி செய்யலாம். எந்த நோயாக இருந்தாலும் சரி, இல்லை ரோஜா செடின்னு கிடையாது, வேறு மல்லிகைப்பூ செடி எந்த செடியாக இருந்தாலும் நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி அதை மருந்தாகவும் உரமாகவும் யூஸ் பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ வேப்ப இலை வந்து எல்லார் வீட்லேயுமே பக்கத்தில் வந்து கிடைக்கும். அந்த வேப்ப இலையில் பார்த்தீங்கன்னா முனியில் தலையில் தளிர்வு எடுக்கக்கூடாது. அந்த முனி தளிர்களுக்கு பின்னாடி இருக்க தளிர்வு இலையை பார்த்தீங்கன்னா இலை பார்த்தீங்கன்னா திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இலையில் பார்த்தீங்கன்னா நல்லா முத்தி போயிருக்கும். அதை ஏன் வந்து அந்த இலையை வந்து பறிக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திக்னஸாக இருக்க இலையில பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை வந்து அதிக அளவில் வந்து இருக்கும். அப்படின்னும் போது நம்ம செடியில் எந்த நோய் இருந்தாலும் இந்த மாதிரி இலைகளை வந்து நல்லா அதை வந்து அதை சாப்பிட்டா வந்து அரைச்சி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடியில் இருக்க அந்த கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள் பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மை, அதாவது எப்படின்னா இப்போ ரோஜா செடிக்கே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னு வைங்க, அந்த இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு அந்த இலையில் பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை வந்து அதிகமாயிரும். அப்படின்னும் போது அந்த புழுக்கள் வந்து அந்த இலைகளை வந்து சாப்பிடாது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரோஜா செடியே எடுத்துக்கோங்களேன், புதுசாக தலையிற தளிர்வுல பார்த்தீங்கன்னா கருகள் வந்து விழுகும். அது வந்து கருகள் விழுகிறதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடியில் புதுசாக தலையிற தளிர்வுல பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பூச்சிகள் வந்து அதை திங்கும். அப்படி திங்கும் போது தான் அந்த ரோஜா செடியோட மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை பூக்களும் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஸ்டார்டிங்லேருந்து சாப்பிட்டுக்கிட்டே வரனால அது வந்து சாப்பிட்டுக்கிட்டே அது வந்து வெயிலுக்கு கருகள் விழுந்த மாதிரி ஒரு மாதிரி கருகலாகவே இருக்கும். அதனால தான் நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது, இது வந்து ஒரு நோய் தாக்குதல் அப்படின்றது தெரியாமல் நிறைய பேர் வெயில்னால தான் இந்த மாதிரி ஆகுதுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த அரைச்ச வேப்ப இலையை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மாவு மாதிரி சாஃப்டாக வந்து அரைச்சாச்சு. அதை அரைச்சதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 2 டேஸ் வந்து அந்த தண்ணி கூட நல்லா கலந்து அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை அதிகம் ஆகுற மாதிரி ஒரு 2 டேஸ் வந்து அந்த டப்பாவிலேயே ஊற்றி நல்லா ஏர் போகாத அளவுக்கு கிரிப்பாக வந்து அடைச்சி வச்சுருங்க. அதை அடைச்சி வச்சுட்டு செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு ஒரு தடவை தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க.
10 நாளைக்கு ஒரு தடவை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு 3 தடவை நீங்கள் கொடுத்தீங்கனாலே ரிசல்ட் வந்து கன்ஃபார்ம் பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி ரிசல்ட் வந்து உங்களுக்கு எந்த இதுலையுமே கிடச்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு அந்த மண் பகுதியில் பார்த்தீங்கன்னா வேர் புழுக்கள் வந்து அதிகமாக இருக்குது, செடியோட வேர்கள் எல்லாத்தையுமே சாப்பிட்ருது அப்படின்றபோது இந்த வேப்ப இலை தண்ணீரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வேர் பகுதியிலையும் ஊற்றி விடலாம். இது அளவு கணக்கெலாம் கிடையாது. நீங்கள் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணணுன்றாலும் எவ்வளோ வேண்டாலும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மண்ணில் நீங்கள் ஊற்றினாலும் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். இது வந்து என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேர்களை சாப்பிடுறதுல அந்த புழுக்களை மட்டும்தான் கொல்லும். மற்றபடி நல்ல புழுக்கள் அந்த மாதிரி மண்புழுக்கள் வேறு நார்மலாக இருக்கக்கூடிய புழுக்களை கொல்லாமல் நம்ம செடிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய புழுக்கள் மட்டும்தான் சாகும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்களும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப இலை இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு வந்து கடையில் வந்து தாராளமாக வந்து வச்சுருப்பாங்க. எல்லா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே கிடைக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது கிலோ கணக்கில் வாங்கி வச்சுக்கோங்க. மொத்தமாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம செடிக்கு வந்து அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வேப்பம் புண்ணாக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும் அப்படின்றபோது அந்த வேப்பம் புண்ணாக்கு பவுட்ரு பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த வேப்ப இலையில் செய்கிறத காட்டிலும் அதில் கொஞ்சம் பவர் வந்து அதிகமாக இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட வேப்பையோட பூக்கள்லேருந்து வர அந்த வேப்ப காய்கள் இருக்கும்ல, அந்த காய்களையும் போட்டு அதில் வந்து நல்லா அரைச்சி வச்சுருப்பாங்க. அப்படின்னும் போது அதில் இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் வாங்கிட்டு வந்தோன்னே செடிக்கு வந்து அப்படியே தண்ணியில் கலந்து அப்படியே வந்து கொடுத்துடக்கூடாது. அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் வந்து நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஏற்போகாத அளவுக்கு நல்லா க்ரிப்பாக வந்து மூடி வச்சுருங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாமே அது வந்து அந்த கசப்பு தன்மை வந்து தண்ணி ஃபுல்லாமே ஆயிரும். அதுக்கு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் செடிகளுக்கு தாராளமாக தொளிச்சு விடலாம், இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். தண்டு பகுதி முதல் கொண்டு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த ரோஜா செடியில் வர்ற இந்த மொட்டு பகுதியை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கனாலே உங்களுக்கு நார்மலாக பூக்கிறத காட்டிலும் இப்போ நோய் தாக்குதல் இருக்குதுன்னு பட்சத்துக்கு 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க, இல்லைன்னா 7 நாளைக்கு ஒரு தடவை கூட தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து இயற்கை முறையில் நம்ம ரோஜா செடிகளுக்கோ இல்லை மற்ற செடிகளுக்கோ கொடுக்குறது. அதனால் நாள் கணக்கு கிடையாது. நீங்கள் 5 நாளைக்கு ஒரு தடவை கூட தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருந்தை யூஸ் பண்ணிட்டு செடி மேலே வந்து நார்மலாக தண்ணி தெளிச்சிடக்கூடாது. அது ஏன் தண்ணி தெளிக்கக்கூடாதுன்ற மாதிரி கேட்பீங்க. இப்போ நம்ம வேப்ப புண்ணாக்கோ அந்த வேப்ப இலையை அரைச்சி வச்சது அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணியிருப்போம். அதோட கசப்பு தன்மையை நம்ம தண்ணி ஊற்றி விட்டோம்னா அதை வந்து கழுவி விட்டுருவோம். அப்படி கழுவி விட்டுருச்சுன்னா நமக்கு வந்து அந்த செடிகளுக்கு பயன்படுத்தி எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் செடிகளுக்கு வந்து தண்ணி வந்து செடி மேலே ஊற்றிடாமல் நீங்கள் ஸ்டார்டிங் முன்னாடியே தேவையான அளவுக்கு வந்து ரோஜா செடிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து மண் பகுதியில் ஊற்றிக்கிங்க. அடுத்து வந்து நீங்கள் மண்ணுக்கு கொடுக்கனாலும் கொடுத்துக்கரலாம், செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்லைட் படுற மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த தண்டு பகுதி, இலை பகுதி எல்லா இடத்துலையுமே வந்து அந்த கசப்பு தன்மை வந்து பிடிக்கும்போது நமக்கு வந்து அந்த செடிகளுக்கு மேலே நோய் தாக்குதல் ஏற்படாமல் இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா, மொட்டு வந்து கருகிறதுக்கு காரணம் வந்து இந்த அதிகமான வெயில் படுறனால தான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த மண் சத்து இல்லாமல் இருக்கிறனால அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து பூ வந்து நல்லா தான் பூக்கும், ஆனால் கருகள் வந்து கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அது மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணுக்கு தெரியாத வந்து புழுக்களை வந்து அந்த மொட்டுக்கள் எல்லாத்தையுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கனால தான் நமக்கு அந்த செடியில் வந்து அது ஒரு நோய் தாக்குதல் மாதிரியே தெரியாமல் இருக்கும். அதிகமான வெயில் படுறனால கருகுது அப்படின்னு தான் 99% பேருமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே இது உங்களுக்கு செயற்கை முறையிலையும் மருந்து வேணுன்றாலும் அதை சொல்கிறேன். மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் செயற்கை முறையில் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோனோகுரோட்டோபாஸ் மெடிசன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி இந்த இயற்கை மருந்து யூஸ் பண்ணுறது ஒன்று தான், செயற்கை மருந்து யூஸ் பண்ணுறது ஒன்று தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பேபி வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அப்படின்னும்போது நீங்கள் வேப்பம் புண்ணாக்கவே தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை வேப்ப இலையை நீங்கள் அரைச்சி ஸ்ப்ரே பண்ண வந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து 100% பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து நல்லா வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக செடி நீங்கள் வீட்டில் வச்சுருக்க செடி நல்லாவே இருந்தால் கூட இந்த வேப்பம் புண்ணாக்கு அந்த வேப்ப இலையை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா செடி வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருகள் விழுந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி அந்த கருகள் விழுந்த மாதிரி பூக்கள்லாம் இருக்குன்ற பட்சத்துக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த கையில் வந்து பிச்சு பிச்சு எடுத்துருவீங்க. அப்படிலாம் பிச்சு பிச்சு எடுக்காமல் முடிஞ்ச வரைக்கும் சிஸ்ஸரில் வந்து வெட்டி எடுங்க. இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடர்த்தியான செடியாக இருக்குது. இது அடர்த்தியாக வளர்கிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கவாத்து அடிச்சு விட்றது, கட் பண்ணி கட் பண்ணி விட்றது. ஒரு இடத்துல கட் பண்ணும்போது அது பக்கத்து பக்கத்தில் வந்து தளைஞ்சு வந்து நிறைய தளிர்கள் வந்து நிறைய பிரான்ச் அடிக்கும்போது செடியில் சிம்பும் நிறையா வரும். பூக்கள் வந்து இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பூக்களை பிடுங்கும்போது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 இன்ச் இறக்கி கட் பண்ணி எடுங்க. அப்படி 3 இன்ச்சு அந்த மாதிரி தெரிலன்னா அந்த பூக்கள் இருக்குல்ல, பூக்களுக்கு கீழே வந்து அந்த சின்ன சின்ன தளிர் அந்த அதாவது சின்ன சின்ன காம்புகள் இருக்குது பார்த்தீங்கல்ல, இந்த காம்புகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கீழே இறக்கி இந்த இடத்துல வந்து வெட்டி விட்டுருங்க. இப்படி வெட்டி விடும்போது தான் கவாத்தடிக்கும் போது தான் அடுத்தடுத்து நல்லா வந்து தளிர்கள் விட்டு செடியும் வந்து நல்லா குரோத்திங்கும் ஆகும், பூக்களும் வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.